இதாங்க இன்னும் அனுபவம் அதிகம்.
அப்படிங்களா?
ஐம்பது வருஷமாக அவங்களுக்கு இந்த தொழில் அனுபவம்.
சரி, சரிங்க.
நாங்கள் வந்து முப்பது வருஷம் ஆகுது.
அப்படிங்களா?
ஆ அவரோட கூட மாட வேலை செஞ்சு நானும் கற்றுக்கிட்டேன்.
ம்.
அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து நாங்க லூஸ் பாக்கெட்ஸ்ல தான் வந்து சீல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ! பேக்கெட் ஐட்டமா? ஆ, ம், ம்.
ஆமா, அது வந்து சீல் அது வந்து.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு சிறப்பான பிஸ்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் உங்கள் tamizhan Travel Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல சுவாரஸ்யமான தகவல்களையும் நிகழ்வுகளையும் நம்ம சேனல் வழியாக தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள். இப்போ நாம் தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த பழமொழியை சிலர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இதனுடைய உண்மையான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆ நெய், அதாவது ஆ என்றால் பசு, பசுமாட்டின் நெய். பூனை அப்படி என்றால் பூவிலிருந்து எடுக்கப்படும் நெய், அதாவது தேன், பூனை என்று அழைக்கப்படுகிறது. பசுமாட்டின் நெய்யிற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா தேனுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும் என்பதே இந்த பழமொழியின் உண்மை. இருந்தபோதும் இந்த இரண்டில் பசுமாட்டின் நெய்யிற்கு இன்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். வீட்டில் செய்யப்படும் உணவுகள், இனிப்புகள் மற்றும் கோவில் பூஜைகளில் அபிஷேகம் மற்றும் நெய்வேத்தியம் செய்வதற்காகவும், ஹோட்டல்களில் செய்யப்படும் உணவுகள், இப்படி பல இடங்களில் நெய்யின் தேவை அதிகம் உள்ளது. அப்படிப்பட்ட இந்த மகத்துவம் வாய்ந்த நெய் தயாரிப்பினை ஜிஎஸ்ஆர் என்ற பெயரில் சேலம் மாவட்டம் கொங்கனாபுரத்திற்கு அருகில் உள்ள மட்டம்பட்டி என்ற ஊரில் உள்ள ஒரு குடும்பத்தினர் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக வெகு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்கள சந்தித்து நெய் தயாரிப்பு பற்றிய சிறப்பான தகவலை சேகரிக்கலாம் அப்படின்னு இந்த இடத்திற்கு வந்திருக்கோம். அவங்க கிட்ட சில விவரங்களை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நாம அங்க பார்த்த சில காட்சிகளை பற்றி உங்களிடம் கூற வேண்டும். பொதுவா கிராமப்புறங்களில் நம்ம தாத்தா பாட்டி காலங்களில் பாலை தயிராக்கி, தயிரை மோராக்கி, அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய்யாக்குவாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நெய் தயார் பண்ணிடுவாங்க. அந்த நெய்யை சொந்த பயன்பாட்டிற்கு வச்சுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியில் சந்தைகளில் சுத்தமான வெண்ணெய்களை விலைக்கு வாங்கி வந்து மிதமான வெப்பத்தில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக வேக வைத்து நெய் காய்ச்சுறாங்க. மிதமான வெப்பம் என்பதால் நெய் கருகிய வாசம் எதுவும் இல்லாமல் தரமானதாகவும் மிகவும் சுவையானதாகவும் நல்ல மணமாகவும் உள்ளது. நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக அதிக வெப்பத்தில் மிக குறைந்த நேரத்தில் நெய் காய்ச்சுறவங்களும் உண்டு. ஆனால் இவங்க நேரம் அதிகம் செலவானாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தரமும் வாடிக்கையாளர்களின் விருப்பமும் தான் மிக முக்கியம் அப்படின்னு கூறுறாங்க. இதற்காகவே இவங்களுக்கு ஒரு பாராட்டு தரலாம். நெய் காய்ச்சும் போது அடிக்கடி டெம்பரேச்சர் செக் பண்ணுறாங்க.
குறிப்பிட்ட பதம் வந்தவுடன் அடுப்பில் இருந்து இறக்கி ஆற வைக்கிறாங்க. வெப்பம் அடங்கியவுடன் வாடிக்கையாளர்கள் விரும்பும் வகையில் ஐம்பது மில்லி, நூறு மில்லி, இருநூறு மில்லி, ஒரு லிட்டர், ஐந்து லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் வரையில் அழகான ஜார்களில் பேக் பண்ணி அவங்களோட கம்பெனி லேபிளோட தரமாகவும் விலை குறைவாகவும் விற்பனை பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த நெய் தயாரிப்பு பற்றி கோவிந்தராஜன் சுமதி தம்பதிகள் கூறும்போது, இவர்கள் தந்தை தொடங்கிய இந்த நெய் தயாரிப்பினை தாங்கள் தொடர்ந்து செய்து வருவதாகவும், தற்போது ஐடி பணியில் இருந்து வரும் இவர்களது இரண்டு மகன்களும் தற்போது ஐடி பணியை விட்டுவிட்டு இவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் கூறுகின்றனர். மேலும் அவர்களின் இரண்டு மகன்களின் அறிவுறுத்தலின் பேரில் குடிசை தொழிலாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிசினஸ் தற்போது நவீன முறையில் இயந்திரங்களின் மூலம் ஃபில்டர் செய்யப்பட்டு பேக்கிங் செய்து விற்பனை செய்யப்படுகிறது. உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களுக்கும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதை பற்றிய சிறப்பான தகவலை இப்போ அவங்ககிட்டயே நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்க.
உங்கள் பேர், உங்கள் ஊர் சொல்லுங்கண்ணா.
கோவிந்தராஜன், ம மட்டம்பட்டி, கொங்கனாபுரங்க.
என்ன டிஸ்ட்ரிக்ண்ணா?
ஆ சேலம் மாவட்டங்க.
Salem மாவட்டங்கண்ணா.
ம்.
அண்ணா இப்போ வந்து இந்த நெய் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இது எவ்வளோ நாளாக பண்ணிகிட்ருக்கிறீங்க?
ஆமாங்க. இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து பண்ணிகிட்ருக்குங்க.
எத்தனை வருஷம் இருக்குங்கண்ணா?
ஐம்பது ஐம்பத் ஐம்பத்தோரு வருஷம் ஆகுதுங்க.
ஐம்பத்தொரு வருஷம்.
ம்.
நீங்கள் இதுக்குள்ளே வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
நாற்பது வருஷம் இருக்குங்க. நான் டென்த் வரைக்கும் தான் படித்தேங்க.
நாற்பது வருஷம். சரிங்கண்ணா. ஆ ஆ.
அப்புறம் அதுக்கப்புறம் நெய் தொழில் தாங்க.
இப்போ இதை வந்து குடிசை தொழிலாக பண்ணிகிட்ருக்கிறீங்களா?
ஆமாம், குடிசை தொழிலாக தான் பண்ணிகிட்ருக்குறேங்க.
நவீன முறைக்கு இப்போ மாற்றிருக்கிறீங்க.
இதுக்கு முன்னாடி வந்து கிராமத்தில் வாங்கி ஹோல்சேலாக பெருந்துறை இப்படி வியாபாரிங்களுக்கு கொடுத்துட்டு இருந்துக்குவோம்.
சரிங்கண்ணா.
இப்போ ரீசெண்டாக தான் வந்து சில்லறையாக விற்பனை பண்ண ஆரம்பிக்கிறோங்க.
வாங்கிட்டுருக்கீங்க. சரிங்கண்ணா. இதை வந்து எங்கே வாங்குவீங்க?
நம்ம சுற்றி இருக்கிற கிராமங்களில் வாங்குறதுங்க.
அதாவது நீங்கள் வந்து வெண்ணெயை வாங்கிக்கிறீங்க.
வெண்ணெயாக வாங்கிக்கிறதுங்க.
வெண்ணெயை வாங்கி நெய் காய்ச்சறதெல்லாம் நீங்கள்.
ஆமாங்க, நான் வாங்குற வெண்ணெயில் நானே காய்ச்சறதுங்க.
சரிங்கண்ணா. சரி, இது பேக்கிங் வந்து பண்ணுறீங்க.
ஆமாங்க.
பேக்கிங் பண்ணி இதை எங்கெங்கெல்லாம் கொள்முதல் பண்ணுறீங்க, ஏற்றுமதி?
இப்போதைக்கு இப்போ தான் ஆரம்பித்து இப்போ ஒரு மூணு மாதம் தான் ஆகுதுங்க.
அதாவது வெளியில் சேல்ஸ் பண்ணுறது.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி சரிங்க. ஆ
கொங்கனாபுரம், கண்ணந்தேரி இப்படி லோக்கலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எடப்பாடி வரைக்கும்.
சரிங்கண்ணா.
அப்புறம் இதுக்கு மேலே தான் இன்னும் விரிவுபடுத்தணுங்க. சில்லறையாகவும் கொடுப்போம், மொத்த விற்பனைக்கும் கொடுப்போங்க.
மொத்த விற்பனைக்கும் கொடு கொடுக்குறீங்க. ஓகே. ஆனால் லோக்கல் சேல்ஸ் சொன்னீங்க, அவுட்டரில் எது வரைக்கும்?
ஆமாங்க. சென்னை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா. சென்னை மட்டுங்களா?
அப்புறம் இல்லைங்க, இப்போ இன்னும் வந்து காயல்பட்டினம், இன்னும் வெளியில் வந்து எங்கள் ஜிஎஸ்ஆர் இதை பார்த்துட்டு கே கேட்பாங்க.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
கேரளா வரைக்கும் கூட அனுப்பி அனு அனுப்பிக்கிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா.
கொரியரில் போட்டு விட்ருவோம்.
சரிங்க. ம்.
அதுக்கு உண்டான சார்ஜ் வாங்கிக்குவோம்.
அதிகமாக இங்கே லோக்கலில் வீட்டு யூஸுக்கு நிறைய வாங்குவாங்க.
ஆ ஆமாங்க, வீட்டு யூஸுக்கு, பேக்கரிங்களுக்கு
ம் ம்.
எல்லாம் வாங்குவாங்க.
சரிங்கண்ணா. கோயில் விசேஷங்களுக்கு நெய் ரொம்பவே தேவைப்படும், அபிஷேகத்துக்கு அதுக்கெல்லாம் தேவைப்படும்.
ஆமாங்க, எங்களுது அதிக சேல்ஸு கோயில் விசேஷத்துக்கு தாங்க.
சரிங்கண்ணா. எந்த மாதம் உங்களுக்கு கோயில் சேல்ஸ் அதிகமாக இருக்கும்?
கார்த்திகை மாதம் அதிகங்க, ஐயப்ப சீசனுக்கு.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
இங்கே தாரமங்கலம், ஜலகண்டாபுரம், எடப்பாடி, இந்த எளம்பிள்ளை இந்த சைடு எல்லாமே இருமுடிக்கு போகிறவங்க அதிக அளவில் வந்து வாங்கிக்குவாங்க.
சரிங்கண்ணா. ம் ம். சரிங்க. ம் ம். ஓ, ஐயப்பன் கோயில் சீசன்லாம் அதிகமாக இருக்கும்.
ஐயப்பன் கோயில் சீசனில் அதிகமாக வாங்கிக்குவாங்க.
அதை தவிர்த்து
அதை தவிர்த்து பழனி பாத யாத்திரைக்காரர் பக்தர் குரூப்பு மேலே போய் பஞ்சாமிர்தம் பெய்வாங்க இல்லைங்க பழனி மலை மேலே, அவங்க வந்து இரநூறு லிட்ரு முந்நூறு லிட்ரு வருஷம்
தை மாதம். ஆமாங்க. ம் ம் ம். குறிப்பாக சொல்லணும்னா கார்த்திகை தை மாதங்களில் உங்களுக்கு சேல்ஸ் அதிகமாகவும் இருக்கும்.
அதிக அதிக சேல்ஸ், அதிக அதிக சேல்ஸுங்க.
ம், பரவாயில்ல, ரொம்ப நன்றிண்ணா.
கோயில் விசேஷங்கன்னா அதிகங்க.
ம் சரிங்க.
அப்புறம் கும்பாபிஷேகம் அதுக்கெல்லாம் வந்து நிறைய வாங்கிக்குவாங்க.
சரிங்க. இப்போ இதில் என்ன பிராண்டில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம்.
பேர்
பேர் வந்து ஜிஎஸ்ஆருங்க.
ஜிஎஸ்ஆருங்களா?
ஜிஎஸ்ஆருங்க.
சரிங்க. இதே பேரில் சேல்ஸ் பண்ணுறீங்க. இப்போ வரக்கூடிய வாடிக்கையாளர் வந்து நாங்கள் இதை நெய் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு ப்ளைனாக கொடுங்க, நாங்கள் வந்து எங்களுடைய நேம் பிராண்டு போட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாங்க. ம். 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 நான் தருவோங்க, பெரிய அளவில் தருவோம்.
தருவீங்க. சரிங்கண்ணா, ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆனால் இப்போ வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே தரம் எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இந்த நெய்யோட தரத்தை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்களேன்.
ம். அதாவது சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருந்து நாங்களே நேரடியாக வெண்ணெய் சேகரித்து நாங்களே தரமாக காய்ச்சி, அதாவது அதிகப்படியான தீ வச்சு சீக்கிரம் காய்ச்சறதை விட ஸ்லோவாக வெண்ணெய்க்கு த வெண்ணெய் ஆமாங்க, வெண்ணெய்க்கு தகுந்த தீ வச்சு ஸ்லோ குக்கிங் முறையில் தரமாக கரெக்டான பதத்தில் எடுத்து காய்ச்சறேங்க.
ம். சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ரொம்ப மெதுவாக டைம் டைம் அதிகம் எடுத்துக்கிறீங்க. ம் ம். ஓகே. சிம்பிளாக சொல்லணும்னா நேரம் அதிகமானாலும் பரவாயில்ல, தரம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ரொம்ப நல்லதுங்க, சூப்பர்.
ஆ அதே மாதிரி நாங்கள் என்ன வடித்தாலும் கடைசியாக அந்த நைஸ் கசட்டை கரெக்ட் பண்ண முடியலன்னு அதுக்கு மிஷினரி வாங்கிட்டு வந்திருக்கோங்க.
ம். சரிங்க.
ஆ ஆ இந்த மிஷினுங்க.
ஓ, இந்த மிஷினுங்களா? ம் ம் ம். இது என்ன பண்ணுறேன்னா,
இது வந்து அந்த ரொம்ப மைல்டாக இருக்கிற மஸ்ட்டு கூட எடுத்துருங்க.
ஓ, அதில் இருக்கிற கசடுகளை எடுக்கிறது, பிரித்து கொடுக்குறதுங்களா?
ஆமாம். ம்.
ஆ ஆ.
கசடு ஆல்ரெடி துணியில் எடுத்துருவோம், காட்டன் துணியில்.
எடுத்துருவீங்க ஆல்ரெடி அங்கே காய்ச்சும் போது எடுத்துடுறீங்க.
இருந்தாலும் அதையும் மீறி அந்த துணியை தாண்டி ஆ கசடுகளை நீக்கிறதுக்கு வந்து இந்த மிஷினுங்க.
அதற்கு மேற்கொண்டு இருக்கிற கசடுகள். ம் ம் ம். சரிங்கண்ணா. இப்போ இதில் ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆயிடுது.
ஆமாங்க. இதில் துல்லியமாக வந்துருங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நல்லதுங்கண்ணா.
அதே மாதிரி பேக்கிங் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பது ஐம்பது எம்எல்ங்க.
ஐம்பது எம்எல். சரிங்கண்ணா.
அடுத்தது நூறு, இரநூறு, அரை, ஒன்று, அஞ்சு, பதினஞ்சுங்க.
அதிகபட்சம் பதினஞ்சு லிட்டருங்களா?
ஆ ம் ம்
பதினஞ்சு லிட்டர். பதினஞ்சு லிட்டருங்கிறது டின்னர் கொடுத்துட்றீங்களா?
ஆ டின்னில் கொடுத்துருவோங்க.
ஆனால் இந்த தொழிலில் வந்து அதாவது ஆட்களை வச்சு பண்ணுறீங்களா, நீங்களே பண்ணுறீங்களா?
இல்லை, நாங்களே தாங்க பண்ணுறோம்.
நீங்கன்னா உங்கள் வீட்டில்?
சம்சாரம் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
ஓ, அவங்களும் சப்போர்ட்டாக இருக்காங்களா?
ஆ ஆளுங்கள்லாம் யாரும் இல்லைங்க இப்போதைக்கு.
ஸோ அவங்களுக்கு அப்போ இதை தொழிலை பற்றி தெரியுங்களா?
வந்து தெரியுங்க. ஏன்னா இப்போ
அக்கா வணக்கங்க்கா.
ஆ வணக்கங்கண்ணா.
ஆ. ம்.
இப்போ இந்த அண்ணனுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இதில் சப்போர்ட்டாக இருக்கிறீங்க? அதாவது ஒரு இல்லத்தரசிங்களுக்கு தான் வந்து இந்த கிச்சன் சம் அதாவது சமையலறை சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் அனுபவம் இருக்கும்.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப இந்த நெய் காய்ச்சறதுல இதனுடைய பக்குவத்தை பற்றி உங்களுக்கு அனுபவம் அதிகம் இருக்குமா, அல்லது அண்ணனுக்கு தான் அனுபவம் அதிகமா?
ம். அண்ணனுக்கு தாங்க இன்னும் அனுபவம் அதிகம்.
அப்படிங்களா?
ஐம்பது வருஷமாக அவங்களுக்கு இந்த தொழில் அனுபவம்.
சரி சரிங்க.
நாங்கள் வந்து முப்பது வருஷம் ஆகுது.
அப்படிங்களா?
ஆ அவரோட கூட மாட வேலை செஞ்சு நானும் கற்றுக்கிட்டேன்.
ம். ஓ, அவருக்கு வந்து முழு ஒத்துழைப்பு நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆ ஓ ஆ ஒத்துழைப்பு தரோம். அந்த வேலையிலையும் முப்பது வருஷமாக இருக்கோம்.
பரவாயில்ல.
நெய்யை பற்றி எங்களுக்கு டீட்டெயில் ஓரளவுக்கு தெரியும்.
சரி, இப்போ நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமா?
நாங்கள் ரெண்டு பேர் தான் காய்ச்சுறோம். இப்போ வந்து பையனையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ஓ, பையன் அவரு?
ம். இப்போ காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போன பிறகு நம்ம தொழில் குலத்தொழில் அழியக்கூடாது, அதனால் டெவலப் பண்ணணுன்னு படிப்பு விட்டுட்டு ம் ஆ சப்போர்ட்டாக இங்கே வந்துட்டார்.
சரி சரிங்க. ம் ம் ம். ஓ, அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டாக அவர் இருக்கார். நீங்கள் தம்பி என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் வந்து பெங்களூர்ல ஒரு அஞ்சு வருஷம் படித்தேன்.
என்ன என்ன ஃபீல்டு?
மூணு வருஷம் பிஎஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஐடியில் வேலை பார்த்தேன்.
ஓ, ஐடி ஃபீல்டில் இருந்துட்டு வந்து இப்போ அப்பாவுக்கு உறுதுணையாக இந்த பிஸ்னஸில் இறங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ ரொம்ப உண்மையில வாழ்த்துக்கள், பாராட்டக்கூடிய ஒன்று.
அப்புறம்
ஆ
எனக்கு அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சது என்னால.
உங்களுக்கு தெரிஞ்சதை இப்போ அப்பா கூட அப்பா கிட்ட அனுபவத்தை நீங்கள் சேகரிச்சுக்கிறீங்க, அப்பாவோட அனுபவத்தை கற்றுக்கிறீங்க.
ஆமா, இந்த நெய்யை இன்னும் மேம்படுத்துறதுக்கு இன்னும் புது புது ஏதோன்னு
லேட்டஸ்ட்டானதை வந்து அப்பாவுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், பையன் வந்ததுனால தான் இப்போ அந்த மெஷினரிலாம் வந்திருக்கு.
ஓ, இப்போ அதாவது குடிசை தொழிலேருந்து நவீன மயத்துக்கு மாற்றிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ம். லேட்டஸ்ட் அப்படிங்கும்போது என்னென்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
இப்ப இந்த இதுக்கு முன்னாடி வெறும் கீ
கீ கிளாரிஃபயருங்க,
ம் ம்
கிளாரிஃபையர், இதுக்கு முன்னாடி வெறும் துணியில வடிகட்டி அது ரொம்ப டைம் எடுக்கும்.
ம்.
இப்ப அது வடிகட்டின உடனே இந்த கீ கிளாரிஃபையர்ல போட்டு இருக்கிற சின்ன சின்ன கசடு கூட எடுத்துரும்.
சரி சரிங்க. ம். கசடுகளை இங்கே சுத்தமாக எடுத்துருவேன். ம் ம்.
ஆமா, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து நாங்க லூஸ் பாக்கெட்ஸ்ல தான் வந்து சீல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ, பேக்கெட் ஐட்டமா?
ஆமா, அது வந்து சீல் அது வந்து லீக் ஆகுது இதுங்கிறதுனாலதான் நாங்க ஐம்பது எம்எல்ல இருந்து ஒரு லிட்டர் அஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ இது வரைக்கும் போட்டு இந்த
ஆ ம் ம். ம் ம். ம் ம். ம். ம் ம். ஓகே ஓகே
வேடு போட்டு.
வேடு போட்டு சீல் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகேங்க. ம் ம். ஓ, சூப்பர். ம் ம்.
இது இல்லாம வந்துட்டு ஒரு இருபது ஐம்பது எம்எல் ஒன்னா கொண்டு போறதுக்கு ஷ்ரிங்க் ஸ்லீவ் பாக்கெட்ஸோட, அதுக்கப்புறம் வந்துட்டு எம் எம்ஆர்பி பிரிண்ட் அடிக்கிறது, அப்புறம் வந்துட்டு எல்லா டைமும் வந்து நம்மளால வந்து பர்ஃபெக்டா அந்த நெய்யை எடுக்கிறதுக்காக ஃபுட் கிரேட் தெர்மாமீட்டர்ஸ் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் ப பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம். ஓகே. ம் ம். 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 சரி, இப்போ இதை வந்து அதாவது காலாவதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பொருட்களுக்குமே டைம் கொடுத்துருப்பாங்களே, எக்ஸ்பைரி டேட்னு கொடுத்துருப்பாங்கல்ல.
கண்டிப்பாக.
இப்போ அந்த நெய்யோட தரத்துக்கு எவ்வளோ நாள் வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம் பேக்கிங்கில்?
நாங்க வந்து ஒவ்வொரு டைமும் காய்ச்சிட்டு அந்த பேட்ச் வந்து சேலத்துல இருக்க பிரைவேட் லேப்ஸ் கொடுத்து எஃப்எஸ்ஐஎஸ்ஐ குவாலிட்டி பராமீட்டர்ஸ்ல செக் பண்ணி அந்த ரிசல்ட்ஸ் வந்து கரெக்டா அலைன் ஆகுதா அப்படின்னு பார்த்த இதுல மினிமம் ஒரு ஆறு மாசத்துக்கு மினிமம் ஆறு மாசம் மேல ஃப்ரீஸ் பண்ணா ஒன் இயருக்கு மேலேயே ஸ்டோர் பண்ற அளவுக்கு இருக்கு.
ஓகே. மேல்
அந்த ரிப்போர்ட்ஸும் எங்க கிட்ட இருக்கு.
Okay okay
வேணும்னா அதை கூட வீடியோல அட்டாச் பண்ணலாம்.
ஓகே ஓகே thank ரொம்ப நன்றி. சிறப்பு.
ஆனா நாங்க வந்து எக்ஸ்பைரி டேட்டுன்னு போடுறது ஒரு ஃபைவ் மந்த்ஸ் அந்த மாதிரி இது பண்ணிடுவோம்.
ஃபைவ் டு சிக்ஸ். ஆ ம்
பட் தாராளமா அதுக்கு மேல இருக்கும்.
ஓ, ஃப்ரீஸ் பண்ணும்போது ஒன் இயருக்கு மேலே யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து இந்த மூணு பேர் மட்டுமே இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்படி தானுங்கண்ணா?
ஆ ஆமாங்க. ஆனால் பையன் வந்து பெரியவன் வந்து பெங்களூரில் வேலையில் இருக்காங்க.
ஓ, இன்னொரு பையன் இருக்காருங்களா?
ஆ ஆ ஆமாங்க.
அவரு மூத்தவருங்களா?
அவன் அவன் தான் மூத்தவங்க.
ஓ சரி, சரிங்க சரிங்க.
அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பெங்களூரில் வேலையில் இருக்கான்.
ஓகேங்கண்ணா.
ஆனால் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனோட்டி அவனுமே இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஓ, வர்றதுக்கான ஐடியா இருக்குங்கிறீங்க.
இருக்கு.
பரவாயில்ல.
அதான்.
ஸோ இப்போ நாலு பேர் சேர்ந்து போனீங்கன்னா சிறப்பாகவே பண்ணலாம்.
ம் பண்ணலாங்க. அப்போ அப்புறம் பசங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஓய்வு எடுத்துக்கலாம்.
ஓ, உங்களுக்கு ஓய்வு கொடுக்கறதுக்காகவே ரெண்டு சிங்கக்குட்டிகளும் வருது அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ம்
சரிங்கண்ணா.
ம்
அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம சேனலுக்கு வந்து இவ்வளோ சிறப்பான தகவல்களை அருமையாகவும் அற்புதமாகவும் கொடுத்துருக்குறீங்க.
கண்டிப்பாங்க.
உங்களுடைய இந்த தொழில் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் கூறி நம்ம tamizhan Travel Media சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
வீடியோவை பார்த்துருப்பீங்க. மேலும் இதை பற்றிய சிறப்பான தகவலை தெரிஞ்சுக்க டிஸ்பிளேவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் tamizhan Travel Media சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.